அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திமுகவுடைய ஆட்சியில் அமைச்சரவையில் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருப்பவர் திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்கள். இதே திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்கள் 2006 தொடங்கி 2011 ஆண்டு காலத்தில் அன்றைக்கு திமுகவுடைய ஆட்சியில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தவர் திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்கள். அன்றைக்கு 2008 ஆண்டு அன்றைய தமிழ்நாட்டுடைய முதல்வராக இருந்த திரு கருணாநிதி அவருடைய பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த கண்ணன் என்பவருக்கு சட்டத்திற்கு புறம்பாக முறைகேடாக வீட்டு மனையை ஒதுக்கீடு செய்து ஒரு ஊழல் செய்தார். ஒரு எவ்வளவு காலத்திற்கு தான் ஊழல் செய்ய முடியும்? ஒரு ஆட்சி என்பது தொடர்ந்து 5 ஆண்டுகள் நீடிக்கலாம். அதுக்கு பிறகு வழக்கு இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, விசாரணைகள் இருக்கு, தீர்ப்புகள் இருக்கு, சிறைகள் இருக்கு. ஆக அப்படியான அந்த 5 ஆண்டு திமுகவுடைய ஊழல் ஆட்சி 2011 முடிவுக்கு வந்தது. பிறகு அதே 2011 ஆண்டு தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி ஏற்படுகின்றது. அப்படி அதிமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஊழல் தடுப்பு பிரிவு திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்கள் செய்த அந்த ஊழலை, அந்த முறைகேட்டை வழக்காக பதிவு செய்கிறது. பிறகு ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றமும் அதை விசாரணை செய்கின்றது. ஒரு கட்டத்தில் ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்திலிருந்து எம்பி எம்எல்ஏக்கள் செய்கின்ற குற்றங்களை விசாரிக்கின்ற சிறப்பு நீதிமன்றத்திற்கு அந்த வழக்கு மாற்றப்படுகின்றது. அங்கு விசாரணையில போயிட்டு இருக்கு. அந்த சமயத்துல திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்களோ திமுகவோ ஆட்சியில் இல்ல, இவர் அமைச்சராகவும் இல்ல. அப்ப என்ன செய்யறாரு திண்டுக்கல் ஐ பெரியசாமி? என்னை அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கணும்னு சொல்லியும் ஒரு மனு போடுறாரு. இப்படி அவர் போட்ட மனு முதல் மனு. இந்த காலகட்டத்தில் 10 ஆண்டுகளை கடந்துடுது, 10 ஆண்டுகள் முடிஞ்சிடுது. 2021 திமுக திரும்பவும் ஆட்சிக்கு வந்துடுது. திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்கள் மீண்டும் அமைச்சராக, அது கூட்டுறவுத்துறை அமைச்சராக ஆயிடுறார். இப்படி கூட்டுறவுத்துறை அமைச்சராக ஆன திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவர்கள் அந்த குற்றத்தை விசாரணை செய்கின்ற எம்பி எம்எல்ஏக்களை விசாரிக்கின்ற அந்த சிறப்பு நீதிமன்றத்தில் இரண்டாவது முறை இன்னொரு மனு போடுறாரு. என்ன அப்படின்னா, என் மீது வழக்கு பதிவு செய்த போது ஆளுநருடன் அனுமதி வாங்காமலே பதிவு செஞ்சிருக்கிறாங்க, சபாநாயகருடைய அனுமதி மட்டுமே வாங்கியிருக்கிறாங்க, அதனால இது தவறானது, அதனால என்னை அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கணும்னு சொல்லி மனு போடுறாரு. இப்படியான மனுக்களின் அடிப்படையில திண்டுக்கல் ஐ பெரியசாமியினுடைய வழக்கை விசாரணை செய்கின்ற அந்த எம்பி எம்எல்ஏக்களுடைய சிறப்பு நீதிமன்றமும் இவரை விடுவிச்சிருது. இதுதான் நடந்தது. இப்படி நீதிமன்றம் விடுவித்தது கடந்த ஆண்டு 2023 மார்ச்சில் விடுவித்தாங்க. ஆனால் இந்த நீதிமன்றம் விடுவித்தது தவறு என்று கருதிய சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மாண்புமிகு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தாமாக முன்வந்து சூமோட்டோ அடிப்படையில் அந்த வழக்கை மறு ஆய்வு செய்யணும்னு சொல்லி அந்த வழக்கை மறு விசாரணை நடத்தினார். அப்படி மறு விசாரணை நடத்தியது இந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி முடிவுற்றது. ஆனாலும் அந்த பிப்ரவரி 13 தீர்ப்பு கொடுக்காமல் நேற்றைக்கு பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி நீதியரசர் அவர்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். சரி, இந்த தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, சிறப்பு நீதிமன்றம் விடுவித்ததை நான் ரத்து செய்கிறேன்னு சொல்லி ஆனந்த வெங்கடேஷ் சொல்றாங்க. அது மட்டுமல்ல, இந்த வழக்கை மீண்டும் நீதிமன்றம் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும், அதுவும் தினமும் விசாரணை நடத்த வேண்டும். அப்படி தினமும் விசாரணை நடத்தி இதே ஆண்டு ஜூலை மாதத்திற்குள் அந்த விசாரணையை முடிக்க வேண்டும் சொல்லிருக்காங்க. அது மட்டுமல்ல, அமைச்சர் ஐ பெரியசாமிக்கும் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள். அதாவது அடுத்த மாதம் மார்ச் 28ஆம் தேதிக்குள் நீதிமன்றத்தில் ஆஜராகி 1 லட்சம் ரூபாய் பிணைத்தொகை செலுத்த வேண்டும் சொல்லிருக்காங்க. அப்படி ஆஜராக தவறினால் பிடிவாரண்டும் பிறப்பிக்கலாம் சொல்லி நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் நேற்றைக்கு அளித்த தீர்ப்புல கொடுத்திருக்கிறாங்க. பாருங்க, இப்படியான தீர்ப்புகள் ஆட்சியிலே அதிகாரத்திலே இருக்கின்றவர்கள் எதுவும் செய்யலாம், என்னவும் செய்யலாம், எப்படி வேணாலும் நடந்து கொள்ளலாம் என்று எண்ணுகின்ற, என்று கருதுகின்ற, என்று செயல்பாட்டிலே ஈடுபடுகின்ற அந்த அமைச்சர்களுக்கு, அந்த எம்பிக்களுக்கு, அந்த எம்எல்ஏக்களுக்கு, இன்னும் ஏனைய அதிகார படிநிலைகளே இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இது ஒரு படிப்பினையாக, இது ஒரு பாடமாக, இது ஒரு முன்னெச்சரிக்கையாக அமையுமா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம் இருக்கு. ஆனாலும் இதே நடந்து கொண்டிருக்கிற திமுகவுடைய ஆட்சியில் ஊழலினுடைய காரணமாக அமைச்சர் பதவி இழந்திருக்கின்றார் செந்தில் பாலாஜி. பொன்முடி அவர்களும் தன்னுடைய அமைச்சர் பதவி இழந்திருக்கிறார். அந்த பட்டியலில் மூன்றாவது இடமாக ஐ பெரியசாமி அவர்களும் தன்னுடைய அமைச்சர் பதவியை இழப்பது உறுதி என்று அரசியல் பார்வையாளர்களும் நோக்கர்களும் குறிப்பிடுகின்றார்கள். திமுகவினுடைய ஆட்சியிலே அமைச்சரவையிலே அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி ஊழல் செய்தவர்கள் செந்தில் பாலாஜி, பொன்முடி, திண்டுக்கல் ஐ பெரியசாமி மட்டுமா என்றால் இல்லை, இல்லை. திமுகவினுடைய பட்டியல், திமுகவினுடைய அமைச்சரவையிலே ஆட்சியிலே இருந்தவர்களுடைய பட்டியல், ஊழல் செய்தவர்களுடைய பட்டியல் இன்னும் நீண்டு கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு அமைச்சராக இருந்து கொண்டிருக்கின்ற சாத்தூர் ராமச்சந்திரன், தங்கம் தென்னரசு இவர்களுக்கும் இது மட்டுமல்லாமல் அதிமுக அமைச்சரவையில் இருந்த வளர்மதி அவர்கள், அதிமுகவினுடைய ஆட்சியிலே முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம், இந்த 4 பேருக்கும் எதிராக, இந்த 4 பேர் விடுவிக்கப்பட்டதற்கு எதிராக இதே உச்ச உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியான மாண்புமிகு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தாமாக முன்வந்து சுவமோட்டோ அடிப்படையில் வழக்கு விசாரணை செய்து கொண்டிருக்கின்றார். இதுல என்ன ஒரே ஒன்று இது இருக்குன்னா, முன்னாள் அமைச்சரான வளர்மதிக்கு எதிரான விசாரணைக்கு மட்டும் உச்ச நீதிமன்றத்தால் இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும் நாம தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு.
நாம இதுல இன்னொரு பக்கத்தையும் பார்க்க வேண்டியது இருக்கு. அதாவது திமுக ஆட்சியில் அமைச்சரவையில் அதிகாரத்தில் இருந்து கொண்டு எம்எல்ஏக்களாக எம்பிக்களாக அமைச்சர்களாக இருந்து கொண்டு நேரடியாக அதிகாரத்தை பயன்படுத்தி தவறான முறையில் சட்டத்திற்கு புறம்பாக முறைகேடாக ஊழல் செய்வது, கோடி கோடியாக கொள்ளையடிப்பது திமுக காரர்களுக்கு கை வந்த கலை. இது ஒரு வகை. இன்னொரு வகை, திமுக ஆட்சியில் இருக்கும்போது அதிகாரத்தில் இருக்கும்போது மறைமுகமாக ஆட்சியும் அதிகாரத்தையும் பயன்படுத்திக் கொண்டு போதைப் பொருளை கடத்தி கோடி கோடியாக சம்பாதிப்பதும் கொள்ளையடிப்பதும் இன்னொரு வகை. அந்த வகையில தான் இப்ப சென்னை மேற்கு மாவட்டத்தினுடைய அயலக அணியுடைய துணை அமைப்பாளரான சாதிக் ஜாஃபர் கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் 2000 கோடி ரூபாய்க்கு மேல போதைப் பொருள்களை கடத்தி பணம் சம்பாதிச்சிருக்கிறதா இப்ப சமூக ஊடகங்கள்ல செய்தித்தாள்கள்ல அனைத்திலும் பேசு பொருளாக இருப்பது இந்த போதைப் பொருள் கடத்தலாம். இதுல என்ன ஒண்ணு அப்படின்னா, திமுக கட்சி அந்த ஜாதிக் சாஃபரை உடனே சஸ்பெண்ட் எல்லாம் பண்ணல, மாறாக என்ன தெரியுமா பண்ணுச்சு, உடனே டிஸ்மிஸ் பண்ணாங்க. பொதுவாக ஒரு கட்சியில அந்த கட்சியினுடைய உறுப்பினரை நீக்கம் செய்யணும்னா பல முன் நடவடிக்கைகள் இருக்கும், தற்காலிக நீக்கம், சஸ்பெண்ட் எல்லாம் இருக்கும். ஆனா இவங்க தற்காலிக நீக்கமா சஸ்பெண்ட் எல்லாம் பண்ணவே இல்லை, எடுத்த உடனே டிஸ்மிஸ் கொடுத்திருக்காங்க, நிரந்தர நீக்கம் கொடுத்திருக்காங்க. எதுக்கு இந்த பயம், எதற்கு இந்த பதட்டம்? ஏன் அப்படின்னா திரு ஸ்டாலின் அவர்களோட இந்த ஜாதிக் சாவருக்கு மிக நெருக்கம், உதயநிதி அவர்களோட மிக நெருக்கம், கிருத்திகா உதயநிதியோட மிக நெருக்கம், ஆட்சி அதிகாரத்திலே மிக நெருக்கம். இந்த ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தினால் இந்த 3 ஆண்டு காலத்துல 2000 கோடி ரூபாய்க்கு மேல பணம் சம்பாதிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த பணம் எல்லாம் எங்க போச்சு? ஐயா ஸ்டாலின் அவர்கள் துபாய்க்கு போனாங்களே, அப்ப இந்த ஜாதிக் சாவருக்கு அவருக்கு என்ன தொடர்பு? இவர்கள் சம்பாதித்த பணத்துக்கும் அதுக்கு என்ன தொடர்பு? இது மூலியமா திமுக கட்சி அல்லது திரு ஸ்டாலின் அவர்கள் அல்லது உதயநிதி அவர்கள் இந்த பணத்துல அவங்களுக்கு ஏதாவது பங்கு இருக்கா? வெளிநாடுகள் ஏதாவது முதலீடு செஞ்சிருக்காங்களா? இப்படி பல கோணங்கள் இருக்குதுல்ல. இப்ப திமுக பயப்படுது, ஸ்டாலின் பயப்படுறாரு. ஏன்? இடி வந்துடும், என்ஐஏ வந்துடும், ஆட்சி போயிடும், அதிகாரம் போயிடும் அப்படின்னு சொல்லி அச்சத்துல, அந்த பதட்டத்துலதான் சஸ்பெண்ட் பண்ணாம தற்காலிக நீக்கம் பண்ணாம எங்களுக்கும் ஜாதிக் சாபருக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற சும்மா நடிச்சு வெளியே காட்டிக்கிறதுக்காக உடனே நிரந்தர நீக்கம் டிஸ்மிஸ் சொல்லி திமுக கொடுத்திருக்குது.